ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய SUBRAMANYA BHUJANGAM தமிழில் பகுதி ஒன்பதில் நாம் பார்ப்ப இருப்பது திரு அறை சிறப்பு என்ற பகுதி.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். இலகும் பொன்னுடை மீது கணகண்கணென்றே இசை கிண்கிணி கச்சையொடு பட்டையம்பொன் அலகில் விலது வீசு செந்தூரிலம்மான் அரை நீடும் அழகென்ற நகமேவியுனுமே அகமேவியுனுமே. இலகும் பொன்னுடை மீது கணகண்கணென்றே இசை கிண்கிணி கச்சையொடு பட்டையம்பொன் அலகில் விலது வீசு செந்தூரிலம்மான் அரை நீடும் அழகென்ற நகமேவியுனுமே அகமேவியுனுமே.
திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரின் திரு அறை சிறப்பு. ஒளிரும் தங்கமயமான உடை மீது இடுப்பில் இசைக்கின்ற கனகனவென ஒலிக்கும் பொற்சலங்கைகள் இவை எல்லையற்ற பிரகாசத்தை கொடுக்கின்றன. அத்தகைய அழகுடைய செந்தூரலம்பானில் அகத்தில் இருந்து தியானிப்போம். முருகன் தன்னுடைய அறையில், அறையில் என்றால் இடுப்பில் பொன்னுடையும் அதன் மேல் கச்சையும் ஒட்டியானமும் அணிந்து கொண்டான். பொன் உடை பீதாம்பரம், பட்டை ஒட்டியானம், வில் ஒளி, அறை இடுப்பு, அகம் மனம். மீண்டும் நாளை திருமுருகனின் செந்தில் நாயகனின் திருமார்பின் சிறப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.